சிதம்பரத்தின் நம்பர் ஒன் டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Money மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பணவளக்கலை அப்படின்ற ஒரு புக்கோட சம்மரி. பணம் சம்பாதிக்கிறது எப்படின்றது யாரும் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாரிச்சு தான் ஆகணும். ஆனால் அதை எப்படி முதலீடு பண்ணணும், அதை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்றத நமக்கு யாராச்சும் சொல்லித்தந்தே ஆகணும். அது நம்ம அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், நம்ம அண்ணன், சொந்தக்காரங்க யாராச்சும் ஒருத்தவங்க இருக்கலாம். ஆனால் யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். அந்த வகையில் நமக்கு புக்ஸ் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அந்த புக்ஸ் எல்லாம் நம்ம சம்மரியாக ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துட்ருக்கோம். டாக்டர் எஸ் கார்த்திகேயன் அப்படின்றவங்க எழுதின பணவளக்கலை அந்த புக்கு தான் அது. பணக்காரங்கள் ஆகிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை, எப்படிலாம் நம்ம பணத்தை மிச்சப்படுத்தணும் அப்படின்றத நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் இந்த புக் ஒரு தனித்துவமான இடத்த பிடிக்குது. அவசியம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
வணக்கம். அச்சா, பணத்தை பத்தி நினைச்சதும் உங்களுக்கு முதல்ல என்ன தோணுது? ஒரு செக்யூரிட்டியான ஃபீலிங்கா, இல்ல ஒரு மாதிரி டென்ஷனா, பதட்டமா இருக்கா? டாக்டர் எஸ் கார்த்திகேயன் எழுதின பணவழக்கலை புத்தகத்திலிருந்து பணத்தை நாம பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய சில பவர்ஃபுல்லான ஐடியாஸை தான் இந்த பகுப்பாய்வுல நம்ம பார்க்க போறோம்.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஒரு பழமொழி தான் நாம இன்னைக்கு பேச போற விஷயத்தோட திறவுகோல். நாம ரிஸ்க்னு பயப்படுற பல விஷயங்கள் நிஜமாவே ஆபத்தானதா, இல்ல அத பத்தி நமக்கு சரியா தெரியாததால வர்ற பயமா? இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம ரிஸ்க்னு நினைக்கிற முக்கால்வாசி விஷயம் உண்மையில அது என்னன்னு நமக்கு முழுசா புரியாத ஒரு இருட்டுதான்.
ஒரு சின்ன கதை, ஆனா இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு அமெரிக்காக்கு கப்பல்ல போறாரு. பல நாள் பயணம். தன்னோட கையில இருந்த சாப்பாட்டையே சாப்பிட்டுக்கிட்டு வர்றாரு. ஆனா பயணம் முடியறப்போதான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அவர் வாங்கின டிக்கெட்லயே மூணு வேளை சாப்பாடு, தங்குறதுக்கு இடம் எல்லாமே இருந்திருக்கு. ஒரு சின்ன விஷயம் தெரியாததால தனக்கு உரிமையான ஒரு பெரிய சௌகரியத்தையே அவர் அனுபவிக்காம விட்டுட்டாரு.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த கப்பல்ல போன மனுஷன மாதிரி நம்மள சுத்தி இருக்கிற வாய்ப்புகளை நாமளும் புரிஞ்சுக்காம தவற விட்டுட்டு இருக்கோமா? இந்த உலகம் எப்படி வேலை செய்யுதுங்கிற ஒரு சின்ன புரிதல் இல்லாததால நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நாமளே இழந்துட்டு இருக்கோமா?
அந்த கப்பல் மனுஷ மாதிரிதான். நம்மள பல பேரும் நமக்கு நாமே ஒரு கோடு போட்டுக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்றோம், குறிப்பா பண விஷயத்துல. இதுக்கு காரணம் என்னன்னு இந்த புத்தகம் சொல்லுதுன்னா, நமக்குள்ள ஆழமா பதிஞ்சு போன ஒரு பயம்தான். அந்த பயத்தோட ஆணிவேர் என்னன்னு தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
பல பேருக்கு பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ஒரு டென்ஷனான விளையாட்டு மாதிரி. ஜெயிக்கிறோமோ இல்லையோ, தோத்துட்டா என்ன பண்றதுங்கிற பயம்தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஆட்டத்துல நமக்கு இருக்கிற ஒரே பெரிய தடை ரிஸ்க் மேல இருக்கிற அந்த பயம்தான். வாங்க, அந்த பயத்தை கொஞ்சம் உடைச்சு பார்க்கலாம்.
நீங்களே இத கவனிச்சிருக்கீங்களா? ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல ஒரு ஸ்கூலுக்குள்ள போறதை விட ஒரு பேங்க்குள்ள நுழையும் போது நம்ம மனநிலையும் சரி, நம்ம நடவடிக்கையும் சரி ரொம்ப சீரியஸா மாறிடும். நம்ம மனசு தானாவே ஒரு மாதிரி உஷாராகி பதட்டமாயிடும். அந்த ஆய்வு இதத்தான் சொல்லுது. பணங்கிற ஒரு விஷயமே நம்ம மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
இங்கேதான் இந்த புத்தகத்தோட முக்கியமான பாயிண்டே இருக்கு. ஆபத்து வேற, ரிஸ்க் வேற, ரெண்டும் ஒண்ணு கிடையாது. ஆபத்துனா என்ன? ஆழம் தெரியாம காலை விடுற மாதிரி, என்ன நடக்கும்னே தெரியாம ஒரு காரியத்துல இறங்குறது. ஆனா ரிஸ்க் அப்படி இல்ல. என்னென்ன நடக்கலாம், என்னென்ன விளைவுகள் வரலான்னு ஓரளவுக்கு கணக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுக்கிறது. ஒன்னு அறியாம, இன்னொன்னு அறிவு சார்ந்த செயல்.
சரி, நமக்கு ஏன் பணத்தை நினைச்ச ஒரு பயம் வருதுன்னா அதுக்கு இந்த நாலு முரண்பாடான முகங்கள் இருக்கிறதால தான். ஒரு பக்கம் பணம் நமக்கு பாதுகாப்ப கொடுக்குது. ஆனா அதே பணத்தை சம்பாதிக்கிற வழியில அதுவே ஒரு பிரச்சனையா மாறுது. அது நமக்கு ஒரு சக்தியை கொடுக்குது, ஆனா அதே சமயம் அதுவே நம்மள தப்பான வழியில போக தூண்டுற ஒரு சக்தியாவும் மாறிடுது. இந்த சிக்கலான உளவியல் தான் நம்மள ரொம்ப குழப்புது.
சரி, பயங்கர பிரச்சனைய பத்தி நிறைய பேசிட்டோம். இப்போ தீர்வு என்னங்கிறத பார்க்கலாம். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, ரிஸ்க்குங்கிறது நாம ஒதுங்கி போக வேண்டிய ஒரு விஷயம் இல்ல, அது நாம கத்துக்கிட்டு வளர்த்துக்க வேண்டிய ஒரு திறமை.
இது நம்ம எல்லாருக்குமே நல்லா புரியும். சின்ன வயசுல சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டது ஞாபகம் இருக்கா? கீழே விழுவோம்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த ரிஸ்க் நம்ம எடுத்தோம். ஏன்னா அந்த சின்ன ரிஸ்க் எடுக்காம சைக்கிளை பேலன்ஸ் பண்ண கத்துக்கவே முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் வாழ்க்கையில வளர்ச்சியும் சரி, முன்னேற்றமும் சரி, நாம கணக்கு போட்டு எடுக்கிற ரிஸ்க் மூலமா மட்டும்தான் சாத்தியமாகும்.
அப்போ ஒரு ஆட்டக்காரரா மாறி ரிஸ்கை எப்படி ஹேண்டில் பண்றது? அதுக்கு இந்த நாலு ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணலாம். முதல்ல காதுல கேட்டதையெல்லாம் நம்பாம கேள்விகள் கேட்கணும். ரெண்டாவது, வாய்ப்பை இழந்துடுவோமோங்கிற பயத்தை ஜெயிக்கணும். மூணாவது, எடுத்த உடனே பெருசா இறங்காம சின்ன சின்ன ரிஸ்க் எடுத்து கத்துக்கணும். இது பயத்திலிருந்து அறிவுக்கு மாறுற ஒரு பயணம்.
கடைசியா ரிஸ்க சமாளிக்கிறதுங்கிறது வெளியே இருக்கிற சூழ்நிலைய மாத்துறதில்ல, நமக்குள்ள நாம கேட்டுக்கிற கேள்விய மாத்துறதுதான். ஐயையோ இது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு பயப்படுறதுக்கு பதிலா, சரி இந்த ரிஸ்க எப்படி மேனேஜ் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறது. இது பயத்துல இருந்து திட்டமிடலுக்கு மாறுற ஒரு மனநிலை மாற்றம். சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆழமான யோசனையை இந்த புத்தகம் சொல்லுது. பணத்தை நீங்க துரத்தி பிடிக்க வேண்டிய ஒரு டார்கெட்டை பார்க்காம உங்க வாழ்க்கை பயணத்துல உங்க கூடவே வர்ற ஒரு பார்ட்னரா, ஒரு கூட்டாளியா பார்த்தா எப்படி இருக்கும்?
இந்த ஒரு உருவகம் நம்ம மொத்த பார்வையையும் மாத்திடும். யோசிச்சு பாருங்க, பணம் உங்க பார்ட்னர். அந்த பார்ட்னருக்கு கொஞ்சம் கூட பொறுமை கிடையாது. அது உங்களோட திறமை, உங்க கவனத்தை, நீங்க தொடர்ந்து கத்துக்கிறத எல்லாத்தையும் எதிர்பார்க்கும். நீங்க அதை சரியா கையாளலைனா அது உங்களை விட்டுட்டு தன்னை மதிக்க தெரிஞ்ச இன்னொரு திறமையான ஆள்கிட்ட போயிடும். இந்த புது பார்வையோட இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இந்த பண விளையாட்டுல உங்க ரோல் என்ன? நீங்க களத்துல இறங்கி விளையாடுற ஒரு ஆட்டக்காரரா, இல்ல ஓரமா நின்னு வேடிக்கை மட்டும் பாக்குற ஒரு பார்வையாளரா?
அவ்வளவுதான். இந்த ஒரு வரியில மொத்த புத்தகத்தோட சாராம்சமும் இருக்கு. பார்வையாளர்கள் வாழ்க்கைய சும்மா பாத்துட்டு இருக்காங்க, ஆட்டக்காரர்கள் வாழ்க்கைய உருவாக்குறாங்க. ஒருத்தர் வேடிக்கை பார்க்கறார், இன்னொருத்தர் செயல்படுறார். உங்க வாழ்க்கையில நீங்க எந்த ரோல் எடுக்க விரும்புறீங்கிறது நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவுல தான் இருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் மனநிலைய பத்தியும் பார்வைய பத்தியும் பேசணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து அடுத்தது என்ன பண்ணலான்னு பாப்போம். உங்க பயணத்துல அடுத்த அடியை எப்படி எடுத்து வைக்கிறதுங்கிறதுல கவனம் செலுத்துவோம். இந்த மாமர உதாரணம் புத்தகத்தோட மையக்கருத்தை ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம எல்லாருமே மாம்பழத்தை, அதாவது பணத்தை மாத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா யாருமே வேற, அதாவது நம்ம எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் கவனிக்கிறதே இல்ல. உங்க வெளியுலக நிதி நிலைமைங்கிறது உங்க உள்மன நிலையோட ஒரு பிரதிபலிப்பு தான். வேர பலப்படுத்தினா பழம் தானா கிடைக்கும்.
முடிவா இந்த புத்தகம் நம்ம மனசுல பதிய வைக்கிற ஒரு விஷயம் இதுதான். வாழ்க்கையில உண்மையான ரிஸ்க்குங்கிறது பணத்தை இழக்கிறது இல்ல. இந்த அற்புதமான வாழ்க்கைய, இந்த ஆட்டத்தை முழுசா விளையாடாம ஒரு பார்வையாளராவே இருந்து நம்மளோட முழு திறனையும் உணராம தவற விடுறதுதான் உண்மையான ரிஸ்க்.
இந்த கருத்துக்கள் உங்க பயணத்துல ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்தும்னு நம்புறேன். இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்க கண்டிப்பா பணவளக்கலை புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்பட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள பகுப்பாய்வில் சந்திப்போம்.
இந்த மாதிரி வீடியோஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு Kalam Tuition Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.